Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, மருதாணி இலையே இல்லாமல் ஒரே நிமிடத்தில் நம் கை வந்து செவக்க செவக்க மருதாணி வந்து வைக்க போகிறோம். அது எப்படிங்கிறத வீடியோ வந்து பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு டின் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பால் பவுடர் டின் வந்து எடுத்திருக்கேன். இல்லைன்னா குலோப் ஜாமுக்கெலாம் வந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு உள்ள டின் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து திரும்ப வந்து நம்ம வேறு எதுக்குமே வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த நம்ம வந்து மருதாணி ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் வந்து வேஸ்ட்டாக போகிற டின் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு டம்ளர் வந்து வச்சு திரும்ப வந்து வெளியே எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த டின்னுக்கு மேலே வந்து வச்சுருந்தோம்னா எந்த கேப்பும் வந்து இல்லாத அளவுக்கு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. குங்குமம் வந்து நல்லா ரெட் கலராக இருக்கிற மாதிரி குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே வந்து ஒரு பட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அது போக வந்து வேறு என்னெல்லாம் நம்ம வந்து செய்யும் போது போடணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டின்னில் வந்து என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா, 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஓரத்துலேயே வந்து போடுற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டின்னில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம போட்டிருக்க 2 பொருளுமே வந்து எப்படின்னா ஓரமாக இருக்கிற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. சென்டரில் தான் நம்ம வந்து டம்ளர் வந்து வைக்க போகிறோம். அதனால் சென்டரில் வந்து எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து நம்ம கை விரல்களால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இப்போ வந்து நம்ம டம்ளர் வந்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம வந்து பவுல் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த பவுலை இதுக்கு மேலே வச்சு இதுக்கு மேலே அந்த பவுலுக்குள்ளே நம்ம வந்து என்ன செய்யணும்னா தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். இதைத்தான் அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வைக்க போகிறோம். இப்போ எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பவுலை வந்து தூரம் எடுத்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி ஸ்டவ் பார்த்திங்கன்னா சிம்மில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த டின்னை வந்து நீங்கள் ஸ்டவ்வுக்கு மேலே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த தண்ணி ஊற்றின பவுலை வந்து இப்போ அந்த டின் மேலே வந்து மூடி வச்சுருங்க. இப்போ வந்து மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30 செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். நம்ம போட்ட சீரகமும் அந்த சர்க்கரையோட ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து அந்த பவுலை வந்து தூக்கி பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு புகை மாதிரி வந்து அந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வந்து அந்த பவுல் வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். அதுக்கடுத்து கொஞ்சம் சூடு வந்து ஆறுனதுக்கு அடுத்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை விட்டு அந்த டின்னை வந்து மெதுவாக வந்து ஹேண்டில் பண்ணி வந்து இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இப்போ நம்ம வந்து மேலே மூடி வச்ச பவுலை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிக்யூடு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இதுதான் நமக்கு வந்து அந்த மருதாணி வைக்கிறதுக்கு லிக்யூடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் மெதுவாக வந்து எடுங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா அந்த டின்னோட கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதனால கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அடுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கையால் நம்ம வந்து லைட்டாக திருக்கி விட்டு எடுத்திங்கன்னா எடுத்துடலாம். இப்போ அந்த லிக்யூடில் வந்து நம்ம வந்து குங்குமத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு லிக்யூடு இருக்கோ அதுக்கேற்றாப்புல குங்குமம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
லிக்விட் வந்து இது குறையா தான் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தாராளமான அளவு தான். நீங்கள் வந்து இந்த கூட 2-3 பேர்த்துக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சீரகத்தையும் சர்க்கரையும் கொஞ்சம் அது அளவு வந்து கூட்டி போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து இதை நம்ம கை விரல்களில் வந்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். பட்ஸ் வச்சு வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு டிசைன் வேணுமோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டான்ஸ் காம்படிஷனுக்கு, இல்லைன்னா ஒரு திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லைன்னா இப்போ வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம்லாம் போடுறவங்களுக்குலாம் நம்ம கை விரல்களில் வந்து நல்லா செவக்க வந்து மருதாணி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2 to 3 நாள் வரைக்குமே நம்ம கையில் வந்து அழியாமல் வந்து அப்படியே வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் போகணுன்னா முந்தின நாள் நைட்டு வந்து இது வச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து கை விரல்களில் ஃபுல்லாக வந்து வச்சாச்சு. நம்ம வந்து உள்ளங்கையிலேயும் வந்து வச்சிடலாம். உங்களுக்கு வந்து எந்த மாடல் பிடிக்குமோ அந்த மாடல் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாடல் வந்து இன்றைக்கி வந்து வச்சுருக்கிறேன். இந்த மருதாணி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குட்டி குழந்தைகளுக்குமே வந்து வைக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்து வராது. பயப்படாமல் நீங்கள் வந்து வைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து நமக்கு கிருஷ்ணருக்கு ராதைக்கெலாம் வந்து வேஷம் போடும்போது இந்த மாதிரி கை வந்து சிவக்க மருதாணி வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து வச்ச உடனே நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம்லாம் வச்சிருக்க வேண்டாம். இப்போ வந்து வாஷ் பண்ணதுக்கடுத்து என்னோடய கை விரல்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக செவக்க செவக்க வந்து மருதாணி வச்சாச்சு. ஒரே நிமிஷத்தில் கை சிவக்க சிவக்க வந்து மருதாணி வச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.